ஸோ இந்த அவார்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இதனுடைய பிரசன்டர் யார் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். விருதுகளுக்கு முத்தம்னு புது பெயர் கொடுத்த புதுமை பித்தன் இவர். வெறும் ஒத்த செருப்பை வச்சு உலக சினிமா வரை பயணிச்ச உச்ச நட்சத்திரம் இவர். பல விருது மேடைகளை பார்த்த இவருக்கு ஆஸ்கர் மேடை வெகு தொலைவில் இல்லை. பார்த்திபன் சார் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. Black Sheep Digital Awards இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இது best writer of the year கேட்டகரிக்கான award.
யார் எந்த மனநிலையில் இவரின் படங்களை பார்க்கத் தொடங்கினாலும் அவர்களின் கைகளை இறுகப் பற்றி தன்னுடைய கதை உலகிற்கு இழுத்துச் சென்று சிரிக்கவும் ரசிக்கவும் சிந்திக்கவும் வைத்திடும் ஜெகஜால வித்தகர் நம் சிம்புத்தேவன் அவர்கள்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பிளாக் ஷீப்புக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். இது வந்து ரொம்ப ஒரு நுண்ணிப்பான அவார்ட்ஸ். பொதுவாகவே டிஜிட்டலுக்குன்னு இவ்வளவு பெரியது இந்தியாவிலே வேறு யாரும் பண்ணலை. முதல்ல உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கசடதபரவை வந்து ரைட்டர் ஆஃப் the இயராக எடுத்ததில் ரொம்ப சந்தோஷம்.
இந்த அவார்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இதனுடைய பிரசன்டர் யார் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். விருதுகளுக்கு முத்தம்னு புது பெயர் கொடுத்த புதுமை பித்தன் இவர். வெறும் ஒத்த செருப்பை வச்சு உலக சினிமா வரை பயணிச்ச உச்ச நட்சத்திரம் இவர். நடிப்புல மன்னன்னு பேர் வாங்கின நிறைய பேர் இருக்காங்க. ஆனா மன்னனா நடிச்சு பேர் வாங்கின ஒரு நடிப்பு அரக்கன் இவர். பல விருது மேடைகளை பார்த்த இவருக்கு ஆஸ்கர் மேடை வெகு தொலைவில் இல்லை. பார்த்திபன் சார் அவர்களை மேடைக்கு அழைப்பதற்கான தருணம் இது. Black Sheep Digital Awards இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. பார்த்திபன் சார் பிரசன்ட் பண்ண போற இந்த அவார்ட் யாருக்கு, என்ன கேட்டகரி அப்படின்றத இப்போ நம்ம ஏவியில பார்த்துடலாம். இது best writer of the year கேட்டகரிக்கான award.
யார் எந்த மனநிலையில் இவரின் படங்களை பார்க்கத் தொடங்கினாலும் அவர்களின் கைகளை இறுகப் பற்றி தன்னுடைய கதை உலகிற்கு இழுத்துச் சென்று சிரிக்கவும் ரசிக்கவும் சிந்திக்கவும் வைத்திடும் ஜெகஜால வித்தகர் நம் சிம்புத்தேவன் அவர்கள்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இம்சையரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி, இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம், அரையன் முன்னூத்தி ஐந்தில் கடவுள் என இவரின் அனைத்து படங்களும் காலம் கடந்து நம்மை இப்போதும் சிரிக்க வைக்கும் படைப்பாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றன. கடந்த ஆண்டில் வெளியாகி வாய்வழி செய்திகளின் மூலம் பிரபலமாகி மிகப்பெரிய ஹிட்டாக மாறிய படம் கசடதபர. சமுதாயத்தின் வெவ்வேறு அடுக்குகளில் இருக்கும் தென்சென்னை மக்களின் வாழ்வும் உணர்வும் எவ்வாறு ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அழகாகவும் ஆழமாகவும் கூறிய ஒரு படைப்பு.
அந்த படைப்பு மட்டுமல்ல, அதன் எழுத்து வடிவமே உச்சம் என்பதை உணர்ந்து கசடதபர திரைப்படத்தை கௌரவிக்கும் விதமாக இயக்குனர் சிம்புத்தேவன் அவர்களுக்கு தமிழ் திரையுலகில் ஜாம்பவான்களாக கோலோச்சிய பன்முக கலைஞர் பஞ்சு அருணாச்சலம் அவர்களின் பெயரில் Panchu Arunachalam award writer of the year என்ற உயரிய விருதை வழங்கி பெருமிதம் கொள்கிறது Black Sheep Digital Awards இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு.
Panchu Arunachalam Award Best Writer of the Year two thousand twenty one goes to Chimbu Deven sir. அரங்கதிரும் கைத்தட்டல்களோடு Best Writer of the Year Panchu Arunachalam Award to Chimbu Deven sir.
Black ஷீப்புக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். இது வந்து ரொம்ப ஒரு நுண்ணிப்பான அவார்ட்ஸ். பொதுவாகவே டிஜிட்டலுக்குன்னு இவ்வளவு பெரியது இந்தியாவிலே வேற யாரும் பண்ணலை. முதல்ல உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கசடதபரவை வந்து ரைட்டர் ஆஃப் the இயராக எடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். ஸோ இதுக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறது என்னுடைய டீம், மெயினாக வந்து producer Venkat Prabhu, Trident Arts Ravi sir. And இந்த படத்தில் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எங்களுக்கு வந்து இதில் என்ன ஆறு கேமராமேன், ஆறு எடிட்டர் அண்ட் ஆறு மியூசிக் டைரக்டர், அவங்க எல்லாருடைய பெருந்தன்மை தான் இந்த வெற்றிக்கான காரணமே தவிர படைப்பு வந்து செகண்டரி தான். ஸோ இத்தனை பேருடைய முயற்சி, இத்தனை பேருடைய உந்துதல் தான் இதுக்கான மெயின் ரீசன். ஸோ உங்ககிட்ட இருந்து கிடைச்ச ஆதரவும் பாராட்டுக்களும் ஒட்டுமொத்தமாக இப்படி ஒரு விருதாக வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிக்க நன்றி. இதை இதை பயன்படுத்தி இன்னும் ஆவேசமா பயணிப்போம். நன்றி.
Super sir. And முதல் முறை பஞ்சு அருணாச்சலம் சார் அவர்களோட பேர்ல இந்த விருதை கொடுக்கணும்னு முடிவு பண்ணோம், கொடுத்தும் இருக்கோம். அதை பத்தி அவருடைய படங்கள் நீங்க பார்த்து ரசிச்சதை பத்தி.
இல்ல, அவ்வளோ பெரிய ஒரு லெஜண்டோட ஒரு பேர்ல ஒரு விருது அப்படிங்கிறது மிகப்பெரிய அங்கீகாரம்னு நினைக்கிறேன். எழுபதுகள் எண்பதுகள்ல வந்து பஞ்சு அருணாச்சலம் சாருடைய ஈடுபாட்டால் ஜெயிச்ச படங்கள் பல படங்கள். ஈவன் அவங்கள பத்தி சொல்லுவாங்கல்ல, அபூர்வ சார்ல வந்து ஒரு ஆஃப் பேஜ்ல வந்து எழுதி காமிச்சாரு அப்படின்னு. அது எதை கமர்ஷியலா சொல்லணும், எந்த ஹீரோ வரும்போது எப்படி அதை ப்ரெசென்ட் பண்ணணும், எந்த கதைக்கு என்ன மாதிரியான ஸ்கிரீன் பிளே தேவை, எல்லாத்தையும் ஆடியன்ஸ் எப்படி பார்க்க வைக்கிறது, இப்படி ஒரு பெரிய லெஜண்ட் அவர் பெயர்ல நீங்க ஒரு விருது ஆரம்பிச்சிருக்கிறது அவருக்கு கிடைக்கிற நாமெல்லாம் கொடுக்கிற பெரிய மரியாதை. அதை முதல் முறையா எனக்கு தந்திருக்கிறது இன்னும் ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி.
நன்றி sir. Super sir. And Parthiban sir.
நன்றி நன்றி. இந்த கைத்தட்டல் மூலமாகவும் இந்த கைத்தட்டல் உங்கள் விசில் சத்தல் மூலமாக Thank you, thank you. இதை விடவா ஆஸ்கார் பெரிய விஷயம்? உங்க கைத்தட்டல் மூலமாகவும் விசில் சத்தம் மூலமாகவும் சினிமாவில் புதிய முயற்சிகளை ஊக்குவிக்கும் ரசிகர்களாகிய உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். பிளாக் ஷீப் முத முதல்ல நிலவுல வந்து ராக்கெட் போய் இறங்கும் போது முதல்ல இறங்குனது ஆம்ஸ்ட்ராங் கிடையாது. முதல்ல வேற ஒருத்தர் இறங்குறதா இருந்தது. அவர் கொஞ்சம் தயங்கினார், இறங்கலாமா வேண்டாமான்ட்டு. அந்த நேரத்தில் ஸ்டெப் எடுத்து வச்சவர் தான் ஆம்ஸ்ட்ராங். அதனால தான் அவருக்கு பேர் வந்தது. அந்த முதல்ல நின்ன ஒரு பேர் யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஒருவேளை இந்த பிளாக் ஷீப் அந்த ராக்கெட்டுக்குள்ள இருந்திருந்தா ஆம்ஸ்டாங்கை பின்னாடி தள்ளி விட்டுட்டு இவங்க இறங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் முதல் ஸ்டெப் வைக்கிறது வந்து பிளாக் ஷீப்பாக மட்டுமே இருக்கும். அவங்களுடைய எல்லா ஸ்டெப்புமே ஒரு ஜெயின் ஸ்டெப்பாக தான் இருக்கு. நான் சொல்றது நல்ல இயக்குனராக இருக்கிறத மீறி முதல்ல நல்ல மனுஷனா இருக்கணும். நல்ல இதயம் படைச்ச ஒருத்தரா நான் எப்பவுமே சிம்புதேவனை பார்ப்பேன். ரொம்ப பண்பான பணிவான ஒரு மனிதர். அது வந்து அந்த ப்ராடக்ட்ல தெரியும். கசட தபர பார்த்தீங்கன்னா அதுலேயும் அந்த மாதிரி அந்த ப்ராடக்ட்ல அவருடைய உழைப்பு தெரியும். அவருக்கு இந்த விருதுங்கிறது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு விருதா இருக்கும். அதை நான் கொடுக்கறது எனக்கு சிறப்பான ஒரு மகிழ்ச்சி.
Watch it only on B S Value.